மஞ்சளுக்கு வந்து முதல்ல இருந்து பண்ணிகிட்ருக்கேனுங்க. வைகாசியில் போடுறப்போ அடியுரமாக கொடுத்தனுங்க. முதல் தொழு உரம் கொடுத்துட்டு ஏபிகேஎஸ்ல இருக்கிற Abimaan கொடுத்தனுங்க. கொடுத்துட்டு தான் ஆரம்பிச்சனுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு டோஸ் கொடுத்துட்டுருந்தேங்க. நல்லா இருக்குதுங்க ரிசல்ட்டு. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு வேரழுகல் இல்லை, அந்த மஞ்சள் புள்ளி நோய் இல்லை. நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. நல்லா ஈல்டும் நல்லா இருக்குதுங்க. இப்போ கார்த்திகை மாதம் நல்லா காலோட்டம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. வணக்கம்ங்க. நான் சண்முகவடிவு, ஈரோடு மாவட்டங்க. ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடிங்கிற இடத்துல மொட்டைங்கரடுங்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் வந்து ஒரு இருபது ஏக்கர் பூமி இருக்குதுங்க. அதில் வந்து நான் தென்னை, பாக்கு, கரும்பு, மஞ்சள், சேனக்கிழங்கு எல்லா ரகமே பண்ணிகிட்ருக்கறேனுங்க. மாடு, நாட்டு மாடு வச்சுருக்கறேனுங்க. எருமையும் வச்சுருக்கறேனுங்க. வெள்ளாடு ஒரு பத்து உருப்படி இருக்குதுங்க. கோழி எல்லா ரகமும் இருக்குதுங்க. எல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்குறேங்க. மஞ்சளுக்கு வந்து முதல்ல இருந்து பண்ணிகிட்ருக்கறேனுங்க. வைகாசியில் போடுறப்போ அடியுரமாக கொடுத்தனுங்க. முதல் தொழு உரம் கொடுத்துட்டு ஏபிகேஎஸ்ல இருக்கிற Abimaan கொடுத்தனுங்க. கொடுத்துட்டு தான் ஆரம்பிச்சனுங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு டோஸ் கொடுத்துட்டுருந்தேங்க. நல்லா இருக்குதுங்க ரிசல்ட்டு. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஒரு வேரழுகல் இல்லை, அந்த மஞ்சள் புள்ளி நோய் இல்லை. நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. நல்லா ஈல்டும் நல்லா இருக்குதுங்க. இப்போ கார்த்திகை மாதம் நல்லா காலோட்டம் நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. இப்போ நாங்கள் வந்து தை மாசிக்கு அறுவடை பண்ணோமுங்க. இப்போ இருக்கிறத வந்து நல்லாவே திருப்தியாக இருக்குது. எதுவுமே தேவையில்லைங்க. இது ஒன்றே போதுங்க. வேறு எதுவுமே தேவையில்லை. நான் Abimaan வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாதுங்க அதை பற்றி. நான் வந்து Facebook யூஸ் பண்ணுவேனுங்க. அதில் வந்து இந்த Abimaan பற்றி, ஏபிகேஎஸ் பற்றி சொன்னாங்க. அப்போ வந்து அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தாங்க. அதை கான்டாக்ட் பண்ணேன். அவங்க உடனே எங்களை என்னை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் எனக்கு வந்து பார்த்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா நான் வாங்கிட்டேனுங்க. எல்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்து வந்துருச்சு. நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து தான் வாங்கினேங்க. இருந்தாலும் கரெக்டாக வந்துருச்சுங்க. நானும் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கறேனுங்க. நல்லா திருப்தியாக இருக்குதுங்க. APKS Abimaan நீங்கள் வந்து தாராளமாக உபயோகப்படுத்தலாம். ரொம்ப நல்லா இருக்குது ரிசல்ட்டுங்க.